ஃபஸ்ட் லைன்ல எழுதிட்டு அப்படியே அந்த நோட்டை வந்து அப்படியே உடம்போட சேர்த்து வச்சுருங்க எழுதிட்டீங்களா ஓகேவா மறைச்சி வச்சுக்கோங்க உடம்போட சேர்த்து வச்சுங்க ஓகே அடுத்து தான் வந்து ஒரு கொஷின் கேட்கணுன்னா சதீஷனோட ஃபர்ஸ்ட் சைல்டுஹுட் கிரஷ் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த கொஷின்ல ஓகேவா இந்த தைரியத்தை தான் கண்டிப்பாக பாராட்டணும் ஓகே உங்களோட சைல்டுஹுட் க்ரஷ் அவங்கள வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க இமேஜின் பண்ணிக்கோங்க நினச்சிக்கிட்டே இருங்க இமேஜின்ல தான் இருக்கீங்களா ஓகே அவங்களோட பேரை வந்து செகண்ட் லைனில் எழுதிக்கோங்க அம்மா ஸ்ட்ரிக்ட்லி ஒன் நேம் ஓகேவா எழுதிட்டீங்களே ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பர்சன் யாராவது இருப்பாங்க மேபி ஃப்ரம் த இண்டஸ்ட்ரி ஆர் ஃப்ரம் இயர் ஃபேமிலி யாராவது இருப்பாங்க ரொம்ப ஃபேவரட் அவங்கள வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் இருப்பாங்க அவங்கள யோசிச்சுக்கோங்க எழுதுங்க அவர் என்ற சொல்ல மாட்டார் ஓகே அண்ணா ஃபைன் அந்த பேப்பரை கிழிச்சிருங்க அந்த பேப்பர் ஃபுல்லாக கிழிச்சிக்கோங்க கிளிச்சிங்களே வச்சுக்கோங்க அந்த பேஜை ஃபுல்லாக கிழிச்சுட்டு பாதியாக மடிச்சுக்கோங்க அந்த பேஜை எடுத்து பாதியாக மடிச்சுருங்க இன்னும் பாதியாக மடிச்சுருங்க அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க அண்ட் அந்த பென் எல்லாமே இல்லை மிஸ் ஓகே அடுத்ததாக வந்து இது எப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ஃபைண்டிங் செஷனில் இருக்கும் ஏன்னா இங்கே ஒரு பேட் அது நீங்கள் வேணும் எங்கள் கண்ண பார்த்துருங்க உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் இருக்கும் ஓகேண்ணா இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியா உங்கள் ஏடிஎம் குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க இப்போ நீங்கள் ஏடிஎம்குள்ளே போறீங்க ஏடிஎம் கார்டு உள்ள இன்செட் பண்ணிட்டீங்க அண்ணே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துருக்கோங்கலண்ணே படத்தில் ஓகே அந் அங்கே இப்போ வந்து உங்கள்கிட்ட பின் நம்பர் கேட்குது அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படின்றத மைண்டில் யோசிச்சு யோசிச்சோங்க யோசிச்சுட்டே இருங்க ஓகே யோசிச்சிட்டே இருங்க

ஃபோர் சிக்ஸ் ஒன் செவன் தான் வந்து உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் டிஸ்ப்ளை மாதிரி கொடுத்தனே கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க பின் நம்பர் மாற்றிக்கோங்கண்ணே சூப்பர்ண்ணா சூப்பர் ஓகே நெக்ஸ்ட்டா வந்து நல்ல ஒரு தடவை க்ளாப் பண்ணலாம் அவருடைய அவருடைய ஏடிஎம் பின் நம்பரே வந்து குறைஞ்சிருக்காங்க எங்கே இருக்கு இல்லை இவ்வளோ பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியும் சொல்லிருக்கீங்களா அதுக்காக ஓகே இப்போ வந்து உங்களுடைய கிரஷ் சைல் குட் திரஷ் இதுல தான் யார் நீங்களான சரி ஓகே என் கண்ணை பார்த்துக்கோங்கண்ணா இப்போ வந்து அந்த க்ரெஷ் வந்து உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க என்ன பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பு இல்லை என் கண்ணை பார்த்துங்க ரெடி நம்பர் ஒன் டூ அண்ட் த்ரீ ஓகே அந்த இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருங்க ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அந்த நேம் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அதில் வந்து லெட்டர் இ இருக்குது எஸ் ஆன் ஓன்னு பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும் தான் கேட்டேன் крашпер சொல்லுங்க நான் அவங்க பேர் கூட பேர் பேர்ல இருக்கு மீனா அவங்க அடிக்கடி மீனா சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும் அவங்கதான் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி இருக்கு எல்லாமே ஒரு ஃபைன் நாங்க பேசி வச்சுக்கல ஓகே ஓகே

ஆக்சுவலா அவருக்கு இதே மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் வச்சேன் நான் ஓகே இல்ல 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 அவரும் அவரும் இதே தான் சொன்னார் நான் அவரை நினைக்கல லைஃப்ல அவரும் தப்பா நினைச்ச பாருன்னு சொன்னார் ஐலானோட ப்ரமோஷன்ல சரி ஓகே ஆனால் என்னை பார்த்துங்க அந்த பர்டிகுலர் பர்சன் யாராக வேணா இருக்கலாம் ஃப்ரம் இண்டஸ்ட்ரி அவர் ஃப்ரம் த ஃபேமிலி யாராக வேணா இருக்கலாம் ஃபேவரட் பர்சன் நினைச்சிட்டே இருங்க ரெடி நம்பர் ஒன் டூ த்ரீ அந்த ஃபேவரட் பர்சன் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க இப்போ வந்து மனசுக்குள்ளே சத்தமாக அந்த நேமை வந்து ஷவுட் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க

ஓகே ஓகேண்ணா தேங்க் யூ அண்ட் ஹீரோயின் அவங்களையும் வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் மேல வந்துருங்க ஒரு கலவரங்க இன்னொரு சேர் கிடைக்குமா டோர்லாம் லாக் பண்ணிருக்கீங்க இல்ல யாரும் வெளி வெளிய போயிடாதீங்க அதுக்குதான் இப்படி <laughs> எங்க <laughs> uh, Okay. ஓகே இப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம் ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண எப்படி இருக்குன்றத பார்த்துக்கலாம் ஓகேவா அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு ஐ ஜஸ்ட் டூ இங்கிலீஷா ஓகே ஜஸ்ட் எக்ஸ்பிரிமெண்ட் வித் யூ ஃபேசிங் த ஆடியன்ஸ் ப்ளீஸ் ஃபேஸ் த ஆடியன்ஸ் உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க ஓகே ஃபேசிங் த ஆடியன்ஸ் ேஷன் ஓகேவா க்ளோசர் ஐஸ் க்ளோசர் ஹேண்ட் ஓகே உங்களுக்கு ஏதாவது பூ வந்து ஏன் தப்பு தான் ஏதாவது ஒரு ஃபிளவர் சொல்லுங்கண்ணி ஃப்ளவர் சொல்லிடுறாதீங்கண்ணே ஜாஸ்மின் தான் டக்குன்னு இங்கிலீஷ்ல வரல ஓகே सतीश अर्टोल जास्मिन, ओके वाह, तुम इतनी लग रहे हो? ओके, इन एन इमेजनेशन, यू आर टेकिंग सम जास्मिन फ्लावर्स, ओके? इन यू आर, जसे, जस्ट राइज एनी वन हैंड, राइज एनी वन हैंड, ओके? कीप दैट हैंड डाउन, दैट हैंड डाउन, या, इन योर लेफ्ट हैंड, यू आर हैविंग सम जास्मिन � just crush it like this bring your hand forward this smell it what smell your? are cause jasmine and that's jasmine bro ellar mundle ekke solunga appo na nambu la arti vidu ekke sonda da ottu and neenga nal smell panni paarenga okay இப்போ என்ன பண்ணலாம் இவங்க ரெண்டு பேரும் நமக்கான கிரியேட் சோல் எக் ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண போறேன் ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகும் போது ரெண்டு பேரும் கண்ணை கண்ணா பாத்துக்கோங்க எனக்கு கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல ஆனா ஏ என்னப்பா இது ஆ ஹேவ் டு ஃபேஸ் ஹிஸ் ஐஸ் ஓகே வித்தவுட் ब्लिங்கிங் யுவர் ஐஸ் ஹேவ் டு ஃபேஸ் ஹிம் ஓகே லுக் அட் ஹிஸ் ஐஸ் ரெடி நம்பர் 1 2 அண்ட் 3 அப்படி இருக்கு அங்க பாத்தீங்கன்னா இருக்கீங்க ஓகே ஃபேஸிங் த ஆடியன்ஸ் ரெண்டு பேரும் யூ கேன் ஃபேஸ் த ஆடியன்ஸ் யா நல்லா டர்ன் ஜஸ்ட் ஓகே அந்த கவுண்ட் ஆஃப் பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போகிறேன் கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா உங்க பேஸ்ல வந்து எங்க இடத்துல டச் பண்ணுவேன் ஆஃப்டர் க்ளோசிங் யவ் டு க்ளோஸ் யுவர் ஐஸ் ஆஃப்டர் க்ளோசிங் ரைஸ் டச் சம்வேர் இன் யோர் ஃபேஸ் வித் மை கார்ட் Okay, yeah, only face, only face. Okay, in your face, I'm gonna touch somewhere with my card. You have to keep your face sensor show sharp. Got it? Okay, you can close your eyes. Close your eyes.

இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது படத்துல இருக்கா இல்ல அதுல கொஞ்சம் நல்ல காட்சிகளா இருக்கு நீங்க நல்லா பண்ணிருக்க கண்டிப்பா நல்லா தான் எல்லாருடைய ஆசையும் கூட ஓகே ப்ரோ உண்மையிலே சம ப்ரோ நான் பார்க்கல பட் சூப்பர் தேங்க்யூ ஆமா ஓகே லாஸ்ட் அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட நான் க்ளோஸ் பண்ணிடலாமா இந்த கம்ப்ளீட் பண்ணிடுறேன் ஓகே ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க

உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க இல்ல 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 ஓகே கண்ண கண்ணை திறந்துக்கோங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க யூ பிளீஸ் பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் ஃபார்வர்ட் கையா கை அப்படியே வச்சுக்கோ ஸ்டாப் வச்சுக்கோங்க ஸ்டாப் பண்றேன் ஸ்டாப் பண்றேன் ஸ்டாப் ஓகே அவர் ஏதோ நீங்க மைண்டுக்குள்ள போய் வேற ஏதோ சொல்ல போறீங்கன்னு அவர் நினைச்சிட்டு ஆசையா வந்து एक्चुअली ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருந்தோம் இல்லையா மேம் அங்க வந்து நோஸ்ல டச் பண்ணனும் நோஸ்ல ஃபீல் ஆச்சு அங்க ஃபயர் பண்ணனும் அங்க ஃபயர் பண்ணனும் இங்க ஃபயர் ஆச்சு சரி ஓகே இப்ப திரும்ப அவங்களை பேக் டு நார்மல் ஆக்கிடலாம் ரெண்டு பேரும் கண்ண கண்ண பாத்துக்கங்க ரெடி 1 2 அண்ட் 3 அப்படியே இருங்க ஓகே ஆடியன்ஸ் ஃபேஸ் பண்ணியுங்க அண்ட் பேக் டு நார்மல் थैंक यू थैंक यू so much பிரஸ் மீட் நல்லா இருக்கு தேங்க் யூ இந்த மேஜிக் செஷன் அண்ட் மென்டலிசம் செஷன் மைண்ட் ரீடிங் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார் டேரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ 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 ரொம்ப நன்றி ஆக்சுவலாக உண்மையிலேயே இது பிளான் எதுவுமே கிடையாது எனக்கே ஷாக் தான் சூப்பராக பண்ணீங்க பிரதர் தேங்க்யூ தேங்க்யூ ஆல் தி தேங்க் யூ தேங்க் யூ அண்ட் தென் சதீஷ் சார் பற்றி சொல்லணும் இந்த சாங் ஒன்று பார்த்தீங்களா அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன் மேஜிக் கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன் மேஜிக் சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா அவங்களுக்கு சொல்லித்தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும் ஆனால் வந்து பாஸ்டஸ்ட் அப்சர்빙 ஒரு пер்சனா வந்து இவர தான் பாக்குறீங்க இமிடியேட்டா கத்துக்கிட்டாரு நான் சொல்லிட்டு இப்படி இல்ல அப்படியே அப்படியே சொன்னதக்க டக்குன்னு ஷார்ட்டே முடிச்சுறார் அந்த மாதிரி எக்ஸலென்ட்டா சூப்பரா பண்ணிருக்காரு இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சார்பா வாழ்த்துக்கள் விரது. தேங்க்யூ தேங்க்யூ ஆல் தி வெஷ் உங்களுக்கு. தேங்க்யூ தேங்க்யூ.